அழகே நீ எங்கிருக்கிறாய்? வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய்.
கிளியே, மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் துள்ளான் போகும் அழகின் அழகே.
Bro, listen up. SilentHillf 5னா இது ஜஸ்ட் ஒரு கேம் இல்லடா, இது ஒரு நைட்மேர் ஆர்ட் மாதிரி. 1960களின் ஜப்பான் கிராமப்புறம் தான் செட்டிங். ஆனா அந்த vibe bro, literally insane atmosphere. நீங்க கேம் ஸ்டார்ட் பண்ணும் செகண்ட்லயே அந்த ஃபாக், அந்த இயரி சைலன்ஸ், அந்த கிரிம்சன் ஸ்பைடர் லில்லிஸ் எல்லாமே உங்க மனசுல கட் பண்ணி போகும். நார்மல் ஹாரர் கேம்ஸ் மாதிரி ஜம்ப் ஸ்கேருக்கு மட்டும் டிபெண்ட் பண்ணல, இது உன்னை ஸ்லோவா டிஸ்டர்ப் பண்ணும். அந்த க்ரீப்பிங் அன்னீஸ், அந்த ப்ரோ நான் சேஃபா இல்லைன்னு கான்ஸ்டன்டா ஃபீல் பண்ண வைக்கிற ப்ரெஷர், அதுதான் SilentHillf 5னுடைய பீஸ்ட் மோட் ஹாரர். நம்ம ஹீரோயின் ஹினாகோ ஒரு ஸ்கூல் கேர்ள். ஃபர்ஸ்ட் லுக்குக்கு அவள் இன்னசென்ட்டா இருக்கும். ஆனா ப்ரோ, அவள் வாழ்க்கை லிட்ரலி ஒரு ஹாரர் நாவல் மாதிரி. ட்ராமா, அபியூஸ், சொசைட்டி பிரஷர் எல்லாம் அவளை கிரஷ் பண்ணியிருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்பும், ஒவ்வொரு மெமரியும், ஒவ்வொரு தாட்டும் கூட அவளுக்கு ஒரு நைட்மேர். ப்ரோ, இமேஜின் பண்ணு, சொசைட்டி உன்னை அக்செப்ட் பண்ணல, உன் உடம்பே ஸ்லோவா மாறி கிரீப்பி ஹாரராக ஆரம்பிச்சா, அதுதான் ஹினாகோவோட ஸ்ட்ரகிள். நீங்க ப்ளே பண்ணும்போது அது உங்க மனசுலயும் அடிக்கும். உனக்கு உன் வாழ்வில் நடந்த பெயின்ஃபுல் நினைவுகள் கூட ஃபிளாஷ் ஆகும் மாதிரி. That's why bro, இது ஜஸ்ட் ஒரு கேம் இல்ல, இது ஒரு பியோர் சைக்கலாஜிக்கல் ட்ரிப். கதை சொல்லும் விதம் இன்சேன் ஹைப். Ryukishi07 எழுதியிருக்கேன்னா ஆல்ரெடி கேமர்ஸ்க்கு அது ஒரு சீல் ஆஃப் குவாலிட்டி. அவனோட ஸ்டைல் என்னன்னா ஆர்டினரி வாழ்க்கையிலே ஹிடன் ஹாரரை எடுத்து காட்டுறது. இங்க அவன் யூஸ் பண்ணிய themes abuse, misogyny, trauma, drug addiction, politics எல்லாம் ஹெவி சப்ஜெக்ட்ஸ். சில தீம்ஸ் டீப் எக்ஸ்ப்ளோர் பண்ணாம விட்டாலும் அவன் பில்ட் பண்ணிய atmosphere so tight, so emotional bro. அது லிட்ரலி ஸ்லைஸ் பண்ணும் மாதிரி. ஒவ்வொரு டயலாகும் உன்னை ஸ்டாப் பண்ணி யோசிக்க வைக்கும். நீங்க ப்ரோ, இது ஹாரர் கேமா இல்ல ஒரு பெயின்ஃபுல் லைஃப் டிராமாவான்னு கன்ஃபியூஷன் ஆகும். அதுதான் Ryukishi07's brilliance. இப்போ கேம் பிளே பக்கம் போகலாம். Combat system bro, pure melee focus. No guns, no cheap shooting, full close combat. அதனால் ஒவ்வொரு ஃபைட்டும் ரியல் ஸ்ட்ரகிள் ஃபீல் வரும். Stamina meter, sanity system bro, insane combo. Dodge பண்ணணும், பேரி பண்ணணும், ஃபினிஷிங் மூவ் பண்ணணும், எல்லாமே உன்னை அலர்ட்டா வைக்குது. ஃபர்ஸ்ட் ஃபைட்லயே "Yo bro, this is beast mode காம்பேட்னு feel வரும். ஆனா ஆனஸ்டி ப்ரோ, காம்பேட் சில சமயம் ஓவர் என்ஜினியர்டு மாதிரி இருக்கும். எனிமீஸ் உன்னை லாக் பண்றது, ஸ்டன் பண்றது, கிராப் அனிமேஷன்ஸ் ரிப்பீட் ஆகுறது, ப்ரோ, அது ஸ்கேர் பண்றதுக்கு பதிலா ஃபுல் அனாயிங் ஆயிடும். நீங்க ரேஜ் குவிட் பண்ணணும்னு தோணும். ஆனா boss fights bro, massive hype overload மோமனோ.
ஒவ்வொரு பாஸ் ஃபைட்டும் ஹினாகோவோட ட்ராமாவோட டை பண்ணிருக்கு. அந்த creature design grotesque, beautiful, disgusting, hypnotic. அதை பார்த்துட்டே ப்ரோ, இது ஒரு மான்ஸ்டர் ஃபைட் இல்ல, இது ஒரு பெயிண்டிங் மூவ் ஆகுதுன்னு ஃபீல் வரும். அதுதான் இந்த கேமினுடைய highlight. Graphics bro, Unreal Engine 5 power, visuals literally insane. அந்த ஃபாக்ல வாக் பண்ணும்போது, அந்த RedSpiderLilies காற்றுல ஆடும்போது, அந்த டிசர்டட் வில்லேஜ் ஹவுசஸ் ஸ்க்ரீச் பண்ணும்போது, ப்ரோ, இது ஒரு ஹாரர் கேலரி மாதிரி. பியூட்டி மற்றும் ஹாரர் ஒன்றாக பிளெண்ட் பண்ணியிருக்கு. சில காட்சிகள் லிட்ரலி ஹாண்டிங் ஆர்ட் பீஸ் மாதிரி இருக்கும். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்தாலும் அது ஒரு ஹாரர் போஸ்டர் போல இருக்கும். Performance bro, buttery smooth. PS5 ப்ரோல run பண்ணும்போது no drops, no lag, pure hype gaming. இப்போ New Game Plus bro, beast mode content. First play through முடிச்சதும் கேம் உன்ன விடாது ப்ரோ. இன்னும் முடிவுகள் இருக்கு, இன்னும் பாசஸ் இருக்கு, இன்னும் லார் இருக்குன்னு உன்னை புல் பண்ணும். எக்ஸ்ட்ரா எண்டிங்ஸ், புதிய secret bosses, hidden lore pages. Bro, அது ஒரு இன்ஃபினிட் கியூரியாசிட்டி லூப் மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முறை ப்ளே பண்ணும்போது உனக்கு புதிய ட்ரூத்ஸ் தெரியும். யோ, இதுதான் ட்ரூ எண்டிங்கா இல்ல இன்னொரு நைட் மேரவான்னு நீங்க கன்ஃபியூஸ் ஆகுவீங்க. அதுதான் ரீப்ளே வேல்யூ ஹைப். ஆனா நெகட்டிவ்ஸ் இக்னோர் பண்ண முடியாது ப்ரோ. காம்பேட் சில சமயம் ஹாரரை கில் பண்ணும். Classic SilentHill slow burn dread cut ஆகிடுது. சில எனிமீஸ் ஸ்கேர் பண்றதுக்கு பதிலா நியூசன்ஸ் மாதிரி இருக்கும். சில தீம்ஸ், ட்ரக் யூஸ், பாலிடிக்ஸ் எல்லாம் சர்ஃபேஸ் லெவலா தான் டச் பண்ணிருக்காங்க. ஆனாலும் bro, overall impact literally unforgettable. நீங்க கண்ட்ரோலர் வச்சுட்டாலும் அந்த இமேஜரி உங்க பிரெயின்ல இருந்து இரேஸ் ஆகாது. SilentHillfனா அது ஒரு mix, beauty, pain, horror, hype அனைத்தும் ஒரு சினிமேட்டிக் பீஸ்ட் மோட் பேக்கேஜா சர்வ் பண்ணிருக்கு. ஃபிளாஸ் இருந்தாலும் அது அன்ஃபர்கெட்டபிள் ப்ரோ. இது ஒரு ட்ரிப். நீங்க ப்ளே பண்ணும்போது உன் மனசு, உன் சோல் கூட டிஸ்டர்ப் ஆகும். அதுதான் ஹாரர்னுடைய ரியல் பவர். நீங்க எண்ட் கிரெடிட்ஸ் முடிச்ச பிறகும் அந்த ஃபாக், அந்த ஃபிளாஸ், அந்த மான்ஸ்டர்ஸ் உங்க நினைவுல ஹாண்டிங்கா இருக்கும். அதுதான் SilentHill 5னுடைய பீஸ்ட் மோட் விக்டரி ப்ரோ. இந்த கேம் ஒன் வேர்ட்ல சொன்னா இன்சேன்.
கிளியே, மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் துள்ளான் போகும் அழகின் அழகே.